தயாரிப்பாளர் சொல்கிறாங்க, எங்களுக்கு நாங்கள் தியேட்டரில் படம் போட்டிருக்கோம், ஆகிற வசூலை சொல்கிறோம், இவ்வளோ தான் எங்களால் செய்ய முடியும். அந்த சோசியல் மீடியாவில் பேசுகிற ஒவ்வொருத்தருக்கும் பதில் சொல்லிட்டு இருந்தோம்னு வைங்க, ஒரு ஐநூறு பேருக்கு நாங்கள் பதில் சொல்லணும். நான் ஜனநாயகன் தான் என்னுடைய கடைசி படம், அடுத்து நான் அரசியலுக்கு போகிறாங்கிறாரு. அதெல்லாம் முடியாது, நீங்கள் வருஷத்துக்கு ரெண்டு படம் நடிக்கணும்னு நாங்கள் சொல்ல முடியுமா என்ன? அது மாதிரி தான் அஜித்தும். Tamil Cinema னா Vijay மட்டும்தான் Tamil Cinema வா? மற்றவங்க யாரும் Tamil Cinema கிடையாதா? இதே Rajinikanth வந்து பாவா படத்துக்கு முன்னால் மூணு வருஷம் படம் நடிக்கல. Rajinikanthுடைய ரசிகர்களாக வந்துட்டு எங்களுக்கு கருப்பு தீபாவளி, நாங்கள் தீபாவளி கொண்டாடணும்னு கருப்பு சட்டை போட்டு கொண்டாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ இருபது வருஷம் Rajinikanth நடிச்சிட்டு இருக்கு இல்லையா? அதனால் என்ன பிரயோஜனம் நடந்தது? உடனே ஆமாம் ஆமாம் சுப்பிரமணியன் சார் சொல்லிட்டாரு, நான் உடனே வருஷம் ஒன்று நடிக்க போகிறாங்களா அவங்க? அவங்க மனதில் என்ன தோணுதோ அதான் செய்வாங்க. ஏன்னா நான் படம் எடுத்திருந்தேன்னா நான் அஜித்துக்கு நூற்றி நாற்பது கோடி கொடுத்தனுங்க, Vijayக்கு இரநூறு கோடி கொடுத்தனுங்க, Rajinikanthுக்கு இரநூத்தம்பது கோடி கொடுத்தனுங்க, கமல்ஹாசனுக்கு முந்நூறு கோடி கொடுத்தனுங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்க முடியும். அஜித் நான் வர்றதுலையும் நான் ஒரு கொள்கையாக வச்சுருக்காங்கிறாரு. இஷ்டப்பட்டால் என்னை வச்சு படம் எடுங்க, இல்லாட்டி என்னை வச்சு படம் எடுக்க வேண்டாங்கிறாரு. என்ன பண்ண சொல்கிறீங்க நீங்கள்? அவர் போய் வாங்கன்னு சொல்ல முடியுமா? ஏன்னா அவர் படம் ஆரம்பிக்கிற அன்றைக்கே சொல்கிறாரு, நான் எந்த விதமான ப்ரமோஷனுக்கு வரமாட்டேன், எந்த இதுக்கும் வரமாட்டேன், எனக்கு ஐடியா கிடையாது, இஷ்டப்பட்டால் என்னை வச்சு படம் எடுங்க, இல்லைன்னா நான் ஒதுங்கி ஓரமாக நின்றுக்கிறேன், நான் ரேஸுக்கு போகிறேன் நான் அப்படிங்கிறாரு. அதெல்லாம் முடியாது, நீங்கள் வந்தாலும் கட்டாயப்படுத்த முடியுமா? நேற்றுக்கு நீங்கள் பார்த்துருக்கீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. எம்டிவின்னு ஒரு டிவி இருக்குது, மியூசிக் டிவி. அந்த டிவி வந்து ஏறத்தாழ நாற்பது வருஷமாக நடந்துகிட்டு இருக்குது. டிசம்பர் முப்பத்தி நாலு ஷட் டவுன் பண்ணிட்டாங்க அவங்க எம்டிவியை. இனி நாங்கள் நடத்தலை. இனி என்ன காரணம்னு கேட்டதுன்னா அவங்க என்னங்கிறாங்கன்னா, எல்லா யூடியூப் சேனல்கள் மற்றது போக்குவரத்து எல்லாமே மியூசிக் வந்து ஆரம்பித்ததுக்கப்புறம் எங்களுடைய வியூவர்ஸ் குறைஞ்சிட்டாங்க, அதனால் நாங்கள் எங்கள் சேனலை க்ளோஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கேன்.
சார் எப்படி இருக்கீங்க சார்? சார் ஒரு முதல் கேள்வியை என்ன கேட்க போறேன்னா, நீங்கள் வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தீங்க, டாப் ஃபைவ் படங்கள், இந்த அதாவது Tamil Cinema உலகத்தில் ஒரு டாப் ஃபைவ் படங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து திரைப்படங்கள் சொல்லியிருந்தீங்க. ஒரு ஜெயிலர் டூ, ஒரு அமரன், ஒரு குட் பேட் அக்லி, ஒரு பொன்னியின் செல்வன் ஒன், ஒரு Vikram, அதுக்கப்புறம் லியோ, இந்த மாதிரி படங்கள் மட்டும்தான் சொல்லியிருந்தீங்க. தொண்ணூறுலேருந்து நூற்றி பத்து கோடிக்குள்ளே ஷேர் வந்திருக்கும் இந்த படங்கள்லாம். ஒன்று ஒரு சில படங்கள் வந்து முன்ன பின்ன இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. எது ஃபஸ்ட்டெல்லாம் தெரியாது, ஆனால் எல்லாத்துக்குமே ஒரு பத்து கோடிலேருந்து பதினஞ்சு கோடி தான் ஷேர் டிஃப்ரெண்ட்டுன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, திட்டமிட்டே வந்து ஜிபியு வந்து லாஸு, ப்ரொடியூசர் வந்து கிட்டத்தட்ட நாற்பது கோடி ரூபாய் மேலே நஷ்டம் அப்படின்றாங்க. சமீபத்தில் ஒரு ஈவெண்ட்டில் வந்து அந்த தயாரிப்பாளரே சொல்லிட்டாரு, ஏன்னா அவர் தான் வந்து டியூட் ரிலீஸ் பண்ணுறாரு இப்போ தமிழ்நாட்டில், அவருடைய ரெண்டாவது படம் தமிழ் படம் எடுக்கிறாங்க, தயாரிச்சிருக்காங்க. அவரே வந்து வெளிப்படையாக மேடையில் சொல்லிட்டாரு.
அவங்கவுங்க சௌரியத்துக்கு பேச ஆரம்பிச்சுட்டாங்க, என்ன வேணாலும் பேசலான்னு ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. இதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருந்தோம்னு வைங்க, ஒன்றுமே செய்ய முடியாது. தயாரிப்பாளர் சொல்கிறாங்க, எங்களுக்கு நாங்கள் தியேட்டரில் படம் போட்டிருக்கோம், ஆகிற வசூலை சொல்கிறோம், இவ்வளோ தான் எங்களால் செய்ய முடியும். அந்த சோசியல் மீடியாவில் பேசுகிற ஒவ்வொருத்தருக்கும் பதில் சொல்லிட்டு இருந்தோம்னு வைங்க, ஒரு ஐநூறு பேருக்கு நாங்கள் பதில் சொல்லணும். இதெல்லாம் ஆகிற காரியம் இல்லை.
இல்லை சார், இந்த மாதிரி ஒரு கட்டமைப்புனால இப்போதைக்கு தேட்டருக்கு வர அந்த ஒரு பாதிப்புன்னு நினைக்க மாட்டீங்களா நீங்கள்
இதில் என்ன பாதிப்பு இருக்குது? அது படம் ஓடி முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க, இதில் என்ன பாதிப்பு இருக்குது?
சார்? அதேமாதிரி பார்த்தீங்கன்னா அஜித் அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த ரேஸ் பக்கம் வந்து ரொம்ப கவனம் செலுத்திட்டு இருக்காரு. இந்த வருடம் பார்த்தீங்கன்னா இரண்டு படங்கள் கொடுத்தாரு.
திடீர்னு பார்த்தீங்கன்னா படமே நடிக்காமல் ரேஸ்க்கு போயிட்டார். இவர் நடித்தா வரலாமே, டக்குன்னு படம் கொடுக்கலாமே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறீங்களா நீங்கள்? இல்லை அவர் ஆம்பிஷன் சார், அவர் என்னாலும் பார்த்துட்டு போகிறார், நமக்கு என்ன ஆகுது அப்படின்ற மாதிரி யோசிப்பீங்களா நீங்கள்?
இல்லை, இதை வந்து நாம் வந்து நான் தான் சொல்கிறேனே, ஒரு ஒருத்தருடைய விருப்பத்தை போய் நாம் போய் வந்து அதெல்லாம் முடியாது நீங்கள் நடிச்சிட்டு வேணும்னு கட்டாயப்படுத்த முடியுமா என்ன? அதெல்லாம் செய்ய முடியாது. இப்போ Vijay இருக்கார், நான் ஜனநாயகன் தான் என்னுடைய கடைசி படம், அடுத்து நான் அரசியலுக்கு போகிறாங்கிறாரு, அதெல்லாம் முடியாது, நீங்கள் வருஷத்துக்கு ரெண்டு படம் நடிக்கணும்னு நாங்கள் சொல்ல முடியுமா என்ன? அது மாதிரி தான் அஜித்தும். அவர் ரேஸ் பிரியர், அதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கார் அவர். சரி, அந்த ரேஸ் முடிச்சுட்டு வந்து நம்ம ஏதோ ரெண்டு படம் பண்ணுவோம்னு நினைக்கலாம். நம்ம போய் அதெல்லாம் போய் அவர்கிட்ட கமெண்ட் அடிக்க முடியாதுல்ல, அவர்கிட்ட கேட்க முடியாது.
சார், இப்போ நீங்கள் Vijay ன்னு சொல்லும்போது தான் ஒரு கேள்வி கேட்க தோணுது. ஏன்னா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா Vijay அவர்களுக்கு வந்து படமே வரல. ஸோ Vijay அவர்கள் இல்லாத இந்த வருடத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த ஏன் இந்த மாதிரி இப்போ எம்ஜிஆர் சிவாஜி இல்லாத வளர்த்தும் கூட தான் நடந்துட்டு இருக்குது இப்போது, அதுக்காக பேசிகிட்டு இருக்க முடியுமா? இதெல்லாம் வந்து என்ன ஐடியான்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. Tamil Cinema னா Vijay மட்டும்தான் Tamil Cinema வா? மற்றவங்க யாரும் Tamil Cinema கிடையாதா?
இல்லை சார், ஒவ்வொரு முன்னணி நடிகருமே ஒரு படம் கொடுத்தா நல்லா இருக்குன்னு தான் நம்ம யோசிப்போம்.
அது அவங்கவுங்க முன்னணியாக இருக்கிற காலகட்டங்களில் படங்கள் வந்துட்டு இருக்கோம். அவங்க சினிமா வேணாம்னு நினைக்கிற காலத்தில் படங்கள் வராது. எம்ஜிஆர் வந்து முன்னணியில் இருந்துட்டு இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழுக்கு அப்புறம் பிஎம் சிஎம் ஆனதுக்கப்புறம் அவர் நடிக்கலை. உடனே எம்ஜிஆர் வந்து உண்மை திரை திரையுலகில் எம்ஜிஆர் மாதிரி ஒரு ஆளுமை நீ பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட எம்ஜிஆரே திரையை விட்டு வெளியில் போனார். அதுக்கப்புறம் சிவாஜி சார் நடிச்சிட்டு இருந்தார். இதெல்லாம் வந்து இதே Rajinikanth வந்து பாவா படத்துக்கு முன்னால் மூணு வருஷம் படம் நடிக்கலை. Rajinikanthுடைய ரசிகர்களாக வந்துட்டு எங்களுக்கு கருப்பு தீபாவளி, நாங்கள் தீபாவளி கொண்டாட மாட்டோம்னு கருப்பு சட்டை போட்டு கொண்டாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ இருபது வருஷம் Rajinikanth நடிச்சிட்டு இருக்கு இல்லையா? இப்போ என்ன தீபாவளிக்கு வருஷம் தீபாவளிக்கு Rajinikanth படம் வந்துட்டு இருக்குதா? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது தம்பி. யார் நடித்தாலும் நடிக்காட்டியும் இப்போ நானே இருந்தாலும் இல்லாட்டி இந்த சினிமா இருந்துட்டு தான் இருக்கும். அதனால் அவர் போயிட்டாரே, அதனால் திரையுலகம் இருண்டு போயிருமே அப்படின்னாலும் சும்மா கேட்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு பதில் சொல்ல வேண்டியதும் இல்லை.
சார், என்ன எதுக்காக இந்த கேள்வி முன் வைத்தேன் சார், இப்போ ஒவ்வொரு முன்னணி நடிகர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைமில் வந்து வருடத்துக்கு நான்கு படங்கள் ஐந்து படங்கள்லாம் கொடுத்தவங்க தான். சும்மாலாம் சொல்லிட முடியாது அவங்கள முன்னணி நடிகர்கள். இப்போ பார்த்தீங்கன்னா வருடத்துக்கு ஒரு படமாச்சும் கொடுக்க மாட்டாங்களே அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிக்க மாட்டீங்களான்னு?
நாங்கள் இருந்தால் திருப்பியும் பாருங்கள், யோசிச்சு என்ன பண்ண முடியும் நாங்கள் அதை சொல்லுங்கள். நாங்கள் யோசிக்கிறோம், ஓகே, நாங்கள் என்ன பண்ண முடியாதுல்ல, என்ன பண்ணலாம் நீங்கள் ஒரு ஐடியா சொல்லுங்கள்.
இல்லை சார், எந்த நடிகருமே வந்து தனித்துவமாக வந்து யாரும் முன்னேறல. அதாவது வந்து ஒரு டிவியை வைத்தோ ஒரு டிவி வர நிகழ்ச்சியை வைத்தோ எந்த நடிகரும் மேலே வரல. திரையரங்கில் ரசிகர் விசிலடிச்சு தான் அந்த நடிகர்கள் நீ கொண்டாடிட்டு இருக்காங்க. Tamil Cinema உலகமாகட்டும், திரையரங்க உரிமையாளர்களாகட்டும். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு திரையரங்க உரிமையாளராக நீங்கள் அது வந்து எதுவுமே கருத்துக்களை முன்வைக்க முடியாதா அவங்க சங்கத்தில்?
கருத்தை சொல்லி என்ன பிரயோஜனம்னு சொல்லுங்கள். அதை மட்டும் தான் கேட்குறேன் நான் உங்களை கேட்குறேன். நான் ஒரு கருத்து சொல்கிறேன், வருஷம் வருஷம் கூட நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய தடவை நான் சொல்லியிருக்கிறேன். அதனால் என்ன பிரயோஜனம் நடந்தது? உடனே ஆமாம் ஆமாம் சுப்பிரமணியன் சார் சொல்லிட்டாரு, நான் உடனே வருஷம் ஒன்று நடிக்க போகிறாங்களா அவங்க? அவங்க மனதில் என்ன தோணுதோ அதான் செய்வாங்க. நாம் சொல்கிறதுனால ஒன்றும் மாறப்போகிறது கிடையாது.
சார், சமீபத்தில் கூட அஜித் அவர்கள் வந்து அடுத்த படத்துக்கு சம்பளத்தை நூற்றி எழுபத்தி ஐந்து கோடி இரநூறு கோடி ஆக்கிட்டார் இப்படின்ற மாதிரிலாம் செய்திகள் வருது. இதனால வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இரநூறு கோடி ரூபாய் கொடுத்து நான் ஏன் படம் எடுக்கணுன்ற எந்த தயாரிப்பாளரும் முன் வரவில்லை அப்படின்ற மாதிரி ஒரு செய்தியை சொல்கிறாங்க. முற்றிலும் ஒரு நடிகருடைய சம்பளம் இந்த அளவுக்குலாம் வாங்குறாங்களா Tamil Cinema வில் உண்மையிலேயே?
வாங்குறாங்களான்னு கேட்குறீங்களா?
ஆமாம் சார்.
நான் படம் எடுத்ததில்லை. நான் படம் எடுத்திருந்தேன்னா எனக்கு சம்பளத்தை பற்றி தெரியும்.
வெளியில் இருக்கிற நீங்கள் உங்கள் மாதிரி தான், நீங்கள் பத்திரிக்கை படிக்கிறீங்க, டிவி பேட்டியில் பார்க்குறீங்க, அதை வச்சு நீங்கள் என்கிட்ட கேள்வி கேட்குறீங்க. அதை வச்சு தான் நானும் உங்களுக்கு பதில் சொல்லணும். ஏன்னா நான் படம் எடுத்திருந்தேன்னா நான் அஜித்துக்கு நூற்றி நாற்பது கோடி கொடுத்தனுங்க, Vijay க்கு இரநூறு கோடி கொடுத்தனுங்க, Rajinikanth க்கு இரநூத்தம்பது கோடி கொடுத்தனுங்க, கமல்ஹாசனுக்கு முந்நூறு கோடி கொடுத்தனுங்க அப்படின்னு நான் சொல்லிகிட்டு இருக்க முடியும். நான் படம் எடுத்ததும் இல்லை, எனக்கு சம்பளம் ஆறு கெட்டு வாங்கி கொடுத்ததும் கிடையாது. அதனால் எனக்கு அதை பற்றி விவரம் தெரியல, யார் என்ன சம்பளம் வாங்குறாங்கன்னு.
சார், நடிகர் அஜித் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சினிமா விஷயத்தை பற்றி எதுவுமே கண்டுக்கவே மாட்டுறாரு. ஒருவேளை வந்து இப்போ மற்ற நடிகர் போல் ப்ரொமோஷன், ஆடியோ லான்ச் இதெல்லாம் பண்ணால் அந்த திரையரங்குகளுக்கு கூடிய வசூல் வந்து அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
சார், இதெல்லாம் நான் வந்து இருபது வருஷமாக சொல்லிட்டு தான் இருக்கிறேன். எல்லா நடிகர்களும் ப்ரமோஷனுக்கு வரணும் வரணும்னு சொல்லிட்டு அவங்க வரமாட்டேன்னு சொல்கிறாங்க. அவங்க த படம் எடுக்கிற தயாரிப்பாளர்களும் அவர் வராட்டி பரவாயில்லைன்னு நினைக்கிறாங்க. இதுக்கு மேலே நாம் என்ன பண்ண முடியும்? இதில் நாம் ஒன்றும் பண்ண முடியாது. திரையரங்கு வந்து வரக்கூடிய ரிலீஸ் ஆகக்கூடிய படங்களுக்கு ஆடியோ ப்ரமோஷனுக்கு மற்றதுக்கெல்லாம் வந்தாங்கன்னா நல்லா தான் இருக்கும். இப்போ Tamil Cinema வில் இல்லை, தெலுங்கு சினிமாவில் பார்த்தீங்கன்னா, ஹிந்தி சினிமாவில் பார்த்தீங்கன்னா எல்லா பெரிய ஹீரோங்களும் வராங்க. உதாரணத்துக்கு வந்து இப்போ அஜித் மாதிரி தான் வந்து கமலஹாசன் இன்றைக்கி இருந்துகிட்ருக்காரு. கமலஹாசன் வரலையா ப்ரமோவுக்கு? Rajinikanth வந்து ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வர்றது இல்லையா? Rajinikanth எல்லா ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காரு இன்றைக்கி வரைக்கும். Vijay ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வரலையா? வராரு. அஜித் நான் வர்றதுலையும் நான் ஒரு கொள்கையாக வச்சுருக்காங்கிறாரு. இஷ்டப்பட்டால் என்னை வச்சு படம் எடுங்க, இல்லாட்டி என்னை வச்சு படம் எடுக்க வேண்டாங்கிறாரு. என்ன பண்ண சொல்கிறீங்க நீங்கள்? அவர் போய் வாங்கன்னு சொல்ல முடியுமா? ஏன்னா அவர் படம் ஆரம்பிக்கிற அன்றைக்கே சொல்கிறாரு, நான் எந்த விதமான ப்ரமோஷனுக்கு வரமாட்டேன், எந்த இதுக்கும் வரமாட்டேன், எனக்கு ஐடியா கிடையாது, இஷ்டப்பட்டால் என்னை வச்சு படம் எடுங்க, இல்லைன்னா நான் ஒதுங்கி ஓரமாக நின்றுக்கிறேன், நான் ரேஸுக்கு போகிறேன் நான் அப்படிங்கிறாரு. அதெல்லாம் முடியாது, நீங்கள் வந்தாலும் கட்டாயப்படுத்த முடியுமா?
சார், அப்போ அக்ரிமெண்ட் போடும்போதே எந்த விதமான கண்டிஷன் இல்லாமல் தான் ஒத்துக்கிட்டு ஒத்துக்கிறேன்றாங்களா அப்போ?
ஆமாம் ஆமாம் ஆமாம், தெளிவாக சொல்லி தான் செய்கிறாரு, தெளிவாக சொல்லி தான் செய்கிறாரு. இந்த பதினஞ்சு இருபது வருஷம் அவர் அப்படி தான் சொல்கிறாரு. அக்ரிமெண்ட் போடுற அன்றைக்கே நான் எந்த ப்ரமோஷனுக்கு வரமாட்டேன், இஷ்டப்பட்டால் என்னை வைத்து படம் எடுங்கள், இல்லாவிட்டால் எடுக்க வேண்டாம் அப்படின்னு தெளிவாக சொல்லிடுறாரு.
ஸோ அப்படி இருந்தும் தயாரிப்பாளர்கள் முன் வராங்கன்னு நினைக்கிறீங்களா சார்?
போகிறாங்க. ஆமாம்,
அதுக்கு என்ன காரணம்? மார்க்கெட்டில் உச்சத்தில் இல்லை, மார்க்கெட் உச்சத்தில் இருக்க ஒரு நடிகர்ன்றதுனால போகிறாங்களா
அவங்கள தான் போய் கேட்கணும் தயாரிப்பாளரை. அது தயாரிப்பாளர் தான் கேட்கணும், தயாரிப்பாளர் சங்கங்கள் தான் இதுக்கு பதில் சொல்லணும்.
சார்? இப்போ சமீபத்தை கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த வருடத்தில் வந்து குட் பேட் அக்லி வந்து ஒரு பெரிய சக்ஸஸ் கொடுத்தது. அந்த படத்துக்கு வந்து எந்த விதமான ப்ரொமோஷனும் பண்ணல. இப்போ இது பண்ணியிருந்தால் இன்னும் அதிகமாக வசூலாயிருக்குன்னு நினைக்கிறீங்களா
நானே திருப்பி சொல்கிறேன் பாருங்க, எல்லா படத்துக்கும் ப்ரமோஷன் பண்ணால் நிச்சயமாக பெட்டராக ஒரு பத்து பர்சன்ட் வசூல் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் நான் பண்ண மாட்டேன்னு படம் ஆரம்பிக்கிறேன்னே சொல்கிறவர் நீங்கள் போய் என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
சார்? ஒரு சமீபத்தில் கூட உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும், நடிகர் Vijay அவர்களோட மாநாட்டில் ஒரு துயர சம்பவம்லாம் நடந்தது. ஸோ இந்த துயர சம்பவம் நடந்த ஒரு மூணு நாட்களில் பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு பெரிய படங்கள் வெளியாச்சு. ஒன்று இட்லி கடை, இன்னொன்று வந்து கன்னட மூவியான காந்தாரா ஒன். ஸோ அந்த சம்பவத்தினால சினிமா துறைக்கு ஏதாச்சும் பாதிப்பு இருக்கா?
ஓ, அது வேறு இது வேறு, அது அரசியல், இது சினிமா, அதனால் அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது.
இல்லை, நான் எதுக்காக இந்த கேள்வி கேட்க முற்படுறேன்னா, வழக்கமாக ஒரு நார்மலான வேலை நாட்களில் வசூலாகிற தொகையை விட விடுமுறை நாட்களில் அதிக தொகை வசூலாகும், உங்களுக்கே தெரியும். ஏன்னா விடுமுறை நாட்களில் எல்லாருமே தேட்டருக்கு வந்து பார்ப்பாங்க. ஆனால் இட்லி கடை போன்ற திரைப்படங்களை பெரிய அளவில் ஓப்பனிங் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க சார். இது அந்த துயர நிகழ்வுனால கூட எடுத்துக்க முடியுமா அது?
இல்லை, அப்படி கிடையாது. அதுக்கு இதுக்கு சம்மந்தப்படுத்தியே பேசவே கூடாது. படங்கள் பொறுத்தாலும் வந்து இப்போ சமீப காலமாக வந்து ஓப்பனிங் கம்மியாக தான் இருக்குது எல்லா படங்களுக்குமே. என்ன காரணம்னா, இந்த ஓடிடி பிளாட்ஃபார்மில் நாலு வாரத்தில் வர்றங்கிறதுனால படங்கள் ஓப்பனிங் நல்லா இருக்குது. படம் நல்லா இருந்ததுன்னா படத்துக்கு தேட்டரில் போய் பார்த்துக்கலாம், இல்லாட்டி ஓடிடியில் பார்த்தா போதும்னு மக்கள் மென்டாலிட்டி செட் ஆகிட்டாங்க. அதுதான் காரணம் ஒழிய வேறு ஒரு காரணம் கிடையாது. கரூர் சம்பவத்துக்கும் சினிமாவுக்கும் சம்மந்தப்படுத்தி எந்த விதமான மக்களை யாரும் அதை பற்றி நினைக்க முடியல, ஒன்றும் இல்லை.
என்ன கிடையாது, எங்கே திறந்தாலும் அந்த சம்பவ நிகழ்ச்சி தான் போய் நின்றுது. இந்த படம் ரிலீஸ் ஆகுது யாரும் பெருசாக மக்கள் எடுத்துக்கவே இல்லை.
அதான் திருப்பி சொல்கிறேனே பார்த்துக்குங்க, நீங்கள் அந்த சம்பவத்தினால இது கிடையாது.
சார், இப்போ நீங்களே சொன்னீங்க வந்து கா அதாவது வந்து கூட்டங்கள் வருவது கம்மி இந்த ஓடிடி டெலிவிஷனால். நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். என்னென்னா, ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா காலை காட்சி மட்டும் ஒரு படம் ஓடும், அடுத்த மூணு காட்சிகள் வேறு படம் ஓடும். ஒரே தேட்டரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு படங்களாக ஓடி இருக்கு. ஆனால் இப்போ பெரும்பாலும் காலை காட்சிகளுக்கே வந்து கூட்டம் வர மாட்டேங்குது. இது என்ன காரணம் சார், ஏன் வரமாட்டேன்றாங்க?
தான் சொல்கிறேன், நாலு வாரத்தில் ஓடிடியில் போகிறதுனால மிகப்பெரிய அளவில் சினிமா வரக்கூடிய மக்களுடைய இது குறைஞ்சி போச்சு. அதுதான் மெயின் காரணம்
இல்லை சார், இப்போ என்ன பார்த்தீங்கன்னா சண்டே கூட பார்த்தீங்கன்னா காலை காட்சிகள் ஃபுல்லாக இப்போ பார்த்தீங்கன்னா சண்டேவே வர மாட்டேங்குது.
தம்பி. அதே தான், அது ஒரே பதில் தான். நீங்கள் அது கூட்டம் வராததுக்கு மிகப்பெரிய காரணமே நாலு வாரத்துக்கு ஓடிடி வருது. நம்ம இண்டஸ்ட்ரி இருக்கிறவங்களுக்கு தான் தெரியுது. பொதுமக்கள் என்னங்கிறாங்கன்னா, என்ன படம் மட்டும் பாஞ்சு நாள்லேயே வந்துடுது, நம்ம அங்கேயே பார்த்துட்டா போதுன்னு நினைக்கிறாங்க. அதுதான் மிகப்பெரிய காரணம்.
இல்லை சார், இப்போ சமீபத்தில் கூட இந்த கடந்த வாரம் சண்டே வந்து பார்த்தீங்கன்னா Rajinikanth அவர்கள் நடித்த ஒரு ஜெயிலர் திரைப்படம் சன் டிவியில் போயிட்டுருக்கு. நான் சும்மா சேனலை மாற்றிட்டு இருக்கும்போது அந்த படம் ஓடி இருந்தது. ஸோ இந்த டிவியில் கூட இப்போ வந்து என்ன படம் ஓடுது கூட மக்கள் தெரிஞ்சுக்க ஆர்வமாக இல்லையா? அந்த ஓடிடினால தான் இது டிவியும் பிரச்சனை ஆயிடுச்சா?
ஆமாம், டிவி பிரச்சனை தான் காரணம். என்னன்னு அப்படின்னா, டிவியில் படம் போடுறதுனா இடையில விளம்பரமெல்லாம் போடுவாங்க. ஒரு படம் பார்க்குறதுக்கு ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரத்தை படத்தை அஞ்சு மணி நேரம் ஓட்டுவாங்க. இன்றைக்கி சேட்டலைட் வாங்குறதுக்கு ஆள் இல்லையே. ஏன்னா சேட்டலைட்டில் படம் பார்க்குற மக்களெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, ஓடிடி வந்ததுக்கப்புறம் விளம்பரமே இல்லாமல் அவங்க விருப்பப்படுற நேரத்தில் படம் பார்க்க முடியும். காலையில் ஆரம்பிப்பாங்க, ஒரு பத்து மணிக்கு ஷார்ட் போட்டு உட்காந்தாங்கன்னா ஒரு பன்னெண்டு வரைக்கும் இன்டர்வல் வரைக்கும் பார்ப்பாங்க. மத்தியானம் ஷார்ட் போட்டு செகண்ட் ஹாஃப் பார்ப்பாங்க. அவ்வளோ அட்வான்ஸ் அவங்களுக்கு வந்துருச்சு எல்லாத்துக்கும். வீட்டில் சாதாரணமாக ஒரு டிவி வச்சுட்டு கூட ஒரு சின்ன வீட்டில் கூட அந்த அட்வான்டேஜ் வந்தாச்சு. அப்படி இருக்கும்போது அவங்க சேட்டலைட்டில் உட்காந்து அந்த விளம்பரத்தை வச்சுட்டு படம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் சீட் சேட்டலைட் மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு. நேற்றுக்கு நீங்கள் பார்த்துருக்கீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. எம்டிவின்னு ஒரு டிவி இருக்குது, மியூசிக் டிவி. அந்த டிவி வந்து ஏறத்தாழ நாற்பது வருஷமாக நடந்துட்டு இருக்குது. டிசம்பர் முப்பத்தி ஒன்றால் ஷட் டவுன் பண்ணிட்டாங்க அவங்க எம்டிவியை. இனி நாங்கள் நடத்தலை. என்ன காரணம்னு கேட்டதுன்னா, அவங்க என்னங்கிறாங்கன்னா, எல்லா யூடியூப் சேனல்கள் மற்றது போக்குவரத்து எல்லாமே மியூசிக் வந்து ஆரம்பித்ததுக்கப்புறம் எங்களுடைய வியூவர்ஸ் குறைஞ்சிட்டாங்க, அதனால் நாங்கள் எங்கள் சேனலை க்ளோஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ எப்படி சினிமா திரையரங்குகள் க்ளோஸ் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாச்சோ அந்த மாதிரி சேனல்களும் க்ளோஸ் ஆகக்கூடிய ஒரு காலம் விரைவில் வரும்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.